வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம புதிய கற்கால மக்களுடைய வாழ்க்கை முறையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலம் செல்ல செல்ல மனிதனுடைய தேவைகள் பெருகுது. வசதிகள் பெருக பெருக வசதிக்கேற்ப அவங்க பயன்படுத்தக்கூடிய கருவிகளிலும் மாற்றங்கள் ஏற்படுது. பழைய கற்காலம் முன்னேறி புதிய கற்காலமாக உருவெடுக்குது. காடுகளை கட்டுப்படுத்தவும் வேளாண்மை செய்யவும் விதவிதமான கருவிகளை பயன்படுத்தவும் இந்த புதிய கற்கால மனிதன் கற்றுக்கொண்டான். அதாவது கடற்கரையிலும் நீர்நிலைக்கு பக்கத்திலையும் வாழ்ந்துட்டு இருந்தவங்க என்ன பண்றாங்க, சமவெளிக்கு மாறுறாங்க. கூட்டம் கூட்டமாக வாழ தலைப்படுறாங்க. வேளாண்மை தொழில் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதாவது புதிய கற்கால மக்களுடைய குடியிருப்புகளை நம்ம எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, வடார்காடு மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மோகனூர், கிருஷ்ணகிரி, பையம்பள்ளி, சேர்வராயன் மலைப்பகுதிகள், திருச்சி, புதுக்கோட்டை, பழனிமலை, கொடைக்கானல், மதுரை, திருநெல்வேலி மாவட்டங்கள்லையும் இந்த புதிய கற்கால மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் நமக்கு கிடைக்குது. புதிய கற்கால மக்கள் என்ன பண்றாங்க, பொருளியல் வளத்தை நோக்கி முன்னேற ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க பழைய கற்கால மக்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னு பார்த்தோம், நாடோடிகளாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா? ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த நாடோடி வாழ்க்கையை கைவிடுறாங்க. தங்களுக்குன்னு ஒரு குடியிருப்புகளை அமைச்சுக்கிறாங்க. அதுக்கு பிறகு விலங்குகளை பழக்கிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்கள வீட்டிலேயே இந்த விலங்குகளை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. நெருப்பின் பயனை தெரிஞ்சிருந்தாங்க. தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த மாற்றங்களை உடனுக்குடன் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நெருப்பின் உதவியுடன் காட்டு விலங்குகளை விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. காடுகளை அழிக்கிறாங்க. அதுக்கு பிறகு கட்டு மரத்தின் துணையோடு நீர்நிலைகள்ல போய் சென்று ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு பழகிக்கிறாங்க. அதுக்கு பிறகு புதிய கற்காலத்துல இந்த கருவிகளை என்ன பண்றாங்க, நவீனப்படுத்துறாங்க. அதாவது தேவைகளுக்கு ஏற்ப வசதியுடைய கருவிகளை இவங்க வளப்படுத்திக்கிறாங்க, நவீனப்படுத்திக்கிறாங்க. அதாவது பளபளப்பும் கூர்மையும் உடைய கருவிகளை பயன்படுத்துறாங்க. கருவிகளுடைய வடிவங்கள் மாற்றம் பெறுது. அதாவது கைப்பிடிகள் தோன்றுது. எப்படி? அழகிய உளிகள், சம்மட்டிகள், கொத்தும் கருவிகள், கோடரிகள், உரல், உலக்கைகள், அம்பு தலைகள் போன்ற வகை வகையான கருவிகளை இவங்க வகுத்துக்கிறாங்க. அவற்றுடைய இவங்க அந்த கருவிகளை பார்க்கும் பொழுது நமக்கு அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அதாவது அரைக்கும் கற்களும் உரலும் உலக்கைகளும் அவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்றத அந்த கருவிகளோட பயன்பாட்டை பற்றி நம்மளால புரிஞ்சிக்க முடியும். வெட்டு கருவிகளும் கொத்தும் கருவிகளும் இவங்க பழங்களையும் கிழங்குகளையும் மீன் இறைச்சி போன்றவற்றையும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படின்றத நமக்கு எடுத்து சொல்றதாக இருக்கு. அதுக்கு பிறகு நாய் அவங்களுடைய வேட்டைக்கு துணையாக இருக்கக்கூடிய விலங்காக இருக்கிறது. அதுக்கு பிறகு வெள்ளாடு, பசு, எருமை ஆகியவற்றை என்ன பண்ணாங்க, வீட்டு விலங்குகளாக பழக்கிட்டு வளர்த்துட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு சக்கரங்களின் துணை கொண்டு மண் பாண்டங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு அவை ஒவ்வொரு தேவைக்கேற்ப பல வடிவங்கள்ல படைக்கப்பட்டன. அதுக்கு பிறகு இந்த சாடி, தட்டு, கெண்டி பாத்திரம், உருவச்சிலைகள், முதுமக்கள் தாழி இதெல்லாம் அவங்களுடைய அந்த மண்பாண்ட கலையில ஒரு அரும் படைப்பாக இருக்குது. அதுக்கு பிறகு இறந்தவர்களை புதைக்க ஆரம்பிக்கிறாங்க. புதைப்பதற்கு தாழிகளை பயன்படுத்துறாங்க. இறந்தவர்களுடைய ஆத்மா அழியாது அப்படின்னு நம்புறாங்க. இறந்தவர்களுடன் அவங்களோட பயன்படுத்திய பல பொருட்களை வைத்து புதைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு என்ன பண்றாங்க, அந்த புதைக்குழிகள் அவங்களுடைய சமய கருத்துக்களை வலியுறுத்துறதாக இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.